மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் மிகுந்த நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றன. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டுக்குள் நுழைவதால் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கத் தொடங்கும். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். மேலும் உங்கள் திறமைகள் வெளிப்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படும். கொடுத்த கடன் திரும்பக் கிடைக்கும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். அவரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் சில அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம். மாதப் பிற்பகுதியில் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். என்றாலும் உடனே நிவாரணம் கிடைக்கும். வாழ்க்கைத் துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குடும்பத்தில் வாழ்க்கைத் துணையின் ஆலோசனையை கேட்டுச் செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாகச் செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுகப் போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. கலைத்துறையைச் சேர்ந்த அன்பர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீர்கள். படப்பிடிப்பு தொடர்பாக வெளிமாநில, வெளிநாட்டுப் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். மாணவ மாணவியருக்கு பாடங்களில் கூடுதல் கவனம் தேவை. வகுப்பில் ஆசிரியர்கள் பாடம் நடத்தும்போது அக்கறையுடன் கவனிக்க வேண்டும். சந்தேகங்களை உடனுக்குடன் கேட்டுத் தெரிந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்குச் செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சாதகமான நாள்கள் ஜூன் 21, 1923, 24, 25, ஜூலை 1, 3, 4, 7, 12, 13. சந்திராஷ்டம நாள்கள் ஜூன் 25, 1926. அதிர்ஷ்ட எண்கள் 4, 7, 9. வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதும் நன்மை தரும். சங்கடகர சதுர்த்தியன்று விநாயகருக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது சிரமங்களை குறைக்கும்.